இரு வாரங்களில் பொருட்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தையில் வெற்றி. வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் திகதி அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கு உதவிக்கரம் கொடுக்கும் சுவீடன். நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளமையினால் அதன் பலனை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாக வர்த்தக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பிரதமர் ஹருணி அமரசூரியவினால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு வந்துள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி அமைச்சு நேற்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடனும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனும் இணக்கம் காணப்பட்ட விடயங்களும் உத்தியோகபூர்வ கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கையில் அடங்கியுள்ள விடயங்களும் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு அமைவானது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ள திட்டங்களுடன் தொடர்புடைய கடன் இலக்குகள், இணக்கப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் என்பன ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு அமைவாக சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாகவும் நிதி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகளுக்கான திகதி குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் வைத்து தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன் பிரகாரம் எதிர்வரும் 27ஆம் திகதி பொது தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோக பணிகளை முன்னெடுக்க தபால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நாடெங்கிலும் உள்ள 22 மாவட்டங்களில் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த தினத்தில் தங்கள் வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் தங்கள் பிரதேச தபால் நிலையங்களுக்கு நேரில் சமூகமளித்து தங்களுக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிதியை மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாகவும் இந்திக சம்பத் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையை அபிவிருத்தி செய்வதிலும் சுவீடனில் உள்ள இலங்கை மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்புகள் மற்றும் விசா சிரமங்களை குறைப்பது தொடர்பில் சுவீடன் அரசாங்கத்தின் கவனம் திரும்பியுள்ளதாக இலங்கைக்கான சுவீடன் தூதுவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் இலங்கைக்கான சுவீடன் தூதுவர் ஜோன் தெஸ்லப் ஆகியோருக்கிடையில் நேற்று பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுவீடன் அரசாங்கத்தின் முதலீடுகளின் போது முதன்மையான இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையிலும் சுவீடன் அரசாங்கம் இலங்கையின் உணவு பாதுகாப்பிலும் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் சுவீடன் தூதுவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதன்போது சுவீடனிலுள்ள இலங்கை மாணவர்களின் உயர்கல்வி வாய்ப்பு மற்றும் அவர்கள் எதிர்நோக்கும் விசா சிரமங்கள் குறித்தும் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய சுவீடன் தூதுவரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.